வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டுக்கோட்டை வீரக்குறிச்சி சதுர்காடு பகுதியைச் சேர்ந்த முத்தரையர் சமூக மக்களுக்காக வீட்டுமனை பட்டா கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் ஜெய்சங்கர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். பின்னர் ஜெய்சங்கர் செய்தியாளர் சந்திப்பில் கட்சியின் நிலைப்பாடு குறித்து விளக்கம் அளித்தார்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி தொடர்ந்து எங்களுடைய கட்சியினுடைய தீர்மானம் தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கும், குறிப்பாக குடிமனை பட்டா இல்லாத அனைவர்களுக்கும் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் வழங்க வேண்டும் என்று சமீபத்தில் நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தஞ்சை மாவட்டம், குறிப்பாக இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்திருப்பது பட்டுக்கோட்டை தாலுகா வீரகுறிச்சியில் இருக்கின்ற சதுர்காடு அந்த பகுதியில் முத்தரையர் சமூகத்தை சேர்ந்த இருபத்தோரு குடும்பம் அங்கு வசிக்கிறார்கள். அவர்கள் ஒரு தனியார் ட்ரஸ்ட்டு என்ற இடத்தில் வசித்தாலும் அது கிட்டத்தட்ட அவர்கள் ஒரு மூன்று தலைமுறைக்கு மேல் அங்கு வசிக்கிறார்கள். அறுபது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் அங்கு வசித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான அந்த எந்த ஒரு பணிகளும், அதோடு அரசு உதவிகள் எதுவும் கிடைப்பதற்கான பணிகளும் அங்கு நடைபெறவில்லை. அத்துடன் இல்லாமல் அவர்கள் ஒரு பசுமை வீடோ அல்லது பிரதம மந்திரி வீடோ கட்டுவதற்கான அங்கு அருகதை இல்லாமல் அவர்களுக்கு அங்கு குடிமனை பட்டா வழங்காமல் தொடர்ந்து குடியிருப்பது பெரிய மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. ஆகவே உடனடியாக அந்த பகுதி மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். அதற்கு எங்களுடைய கட்சியினுடைய தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் அரவிந்த்குமார் அவர்களும், அதே போன்று மாவட்ட நிர்வாகிகளான தஞ்சை முன்னாள் மாநகர செயலாளர் தமிழ் முதலன் அவர்கள், அதே போன்று ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் ராஜலிங்கம் அவர்கள், தொழிலாளர் விடுதலை முன்னணியுடைய மாவட்ட அமைப்பாளர் யோகராஜ் அவர்கள் மற்றும் ஏனைய பொறுப்பாளர்கள், அதே போன்று மாணவர் முற்போக்கு கழகத்தினுடைய அமைப்பாளர் அவர்கள் வீராசாமி அவர்கள், சின்னராஜா மற்றும் திருமேனி பாஸ்கர், ஒன்றிய பொறுப்பாளர் தஞ்சை ஒன்றிய பொறுப்பாளர் விழா பாஸ்கர் அவர்கள் போன்ற ஏனைய பொறுப்பாளர்களும் இங்கே இருக்கின்ற குழுமி இருக்கின்ற பெண்கள் உங்களுக்கு இந்த விஷயத்தில் தெரியும். அவர்கள்தான் நேரடியாக எங்களுக்கு ம குடிமனை பட்டா நீங்கள் வழங்க வேண்டும், அதற்கான முழு முயற்சியை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சதுர்காடு பகுதியில் இருக்கின்ற சின்னப்பா அவர்களுடைய முயற்சியில் அவர் வேறு ஒரு அரசியல் கட்சி பிரமுகராக இருந்தாலும் அவர் எடுத்து அந்த வேலையை செய்ய வேண்டும் என்று முனைப்பாக இருந்து எங்களோடு பயணிக்கிறார்கள். உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு இதை வழங்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தனலட்சுமி. நான் பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை வட்டம் வீரக்குறிச்சி கிராமம் சதுர்காடு என்ற கிராமத்திலிருந்து வருகின்றோம். எங்களுக்கு வீட்டு மனை இல்லாமல் நாங்கள் மிகவும் அவஸ்தைப்பட்டு நிற்கின்றோம். நாங்கள் எத்தனையோ மனு கொடுத்தோம், எங்களுக்கு அரசு எந்த நடவடிக்கையுமே யாருமே எடுக்கவில்லை. நாங்கள் வந்து மூன்று தலைமுறையாக ஒ- ஒரே இடத்தில் ஒரு இருபது இருபத்தி ஓரு குடும்பம் வசித்து வருகிறோம். எங்களுக்கு எந்த வாழ்வாதாரமுமே இல்லை. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கின்றோம். எத்தனையோ மனு கொடுத்தோம், எங்களுக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. நாங்கள் அந்த கிராமத்திலேயே ஒரு இதாக ஒரு அவதிகளாக நாங்கள் அந்த கிராமத்திலேயே வசித்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அரசு பார்த்து எந்த நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எங்களுக்கு செய்யுங்க. எல்லோருக்குமே ஓட்டுரிமை உண்டு. எங்கள் அனைவருக்குமே, நாங்கள் அங்கே இருக்கிற அனைத்து பேருக்குமே ஓட்டுரிமை உண்டு. ஓட்டு கேட்க வர்றாங்க. ஓட்டு கேட்க வரும்போது உங்களுக்கு ஒ- ஒ- மனை வாங்கி தர்றோம், வீடு கட்டி தர்றோம் அப்படிங்கிறாங்க. எங்களோட எங்கள் சொந்தக்காரவங்க இருக்கிற எங்களோட சொந்தக்காரங்க இருக்கிற வீட்டில எல்லாம் போய் பாருங்கள், இடத்துல எல்லாம் அவங்கெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. வீடு வாசல் எல்லாம் கட்டி நல்லா இருக்கிறாங்க. பசுமை வீடு கட்டி தராங்க. எங்கள் ஊரில் எதுவுமே இல்லை. அந்த கூரையிலேயே நாங்கள் வசித்து வர்றோம். வந்து பார்த்துட்டு எங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுங்க.